திமுகனா சாதாரண இயக்கம் இல்லை. இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒருத்தொருத்தரும் தன்னுடைய கொள்கை பிடிப்பால் இந்த இயக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. மற்ற இயக்கத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த சொல்கிற சொல்லுக்கு ஏற்றார் போல் தலையாட்டி பொம்மைகளாக தான் செயல்படுவாங்க. ஆனால் திமுகவில் கொள்கை திறத்துக்காகத்தான் அவர் பின்னாடியும் அந்த இயக்கத்தின் பின்னாடியும் ஆட்கள் நிற்கிறாங்கன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாஜக அரசு எப்படியாச்சும் தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும்னு பல வழிகளை கையாளுறாங்க. ஒரு சில வழி மட்டும் இல்லை, பல வழிகளை கையாளுறாங்க. ஆனால் தமிழகத்தில் நீங்கள் ஏன் வந்து நீங்கள் நிற்க முடியாது அப்படின்னா இங்கே கொள்கை முரண் இருக்குது. என்ன கொள்கை முரண்? ஒருத்தன் விபூதியே நெத்தி நிறைய வச்சுருப்பான், அவன்தான் பெரியாரிய கொள்கையை மிக தீவிரமாக பேசுவான். ஒருத்தன் கோயிலுக்கு தினமும் குளிச்சுட்டு கோயிலுக்கு போவான், அவன்தான் திமுகவுக்கு ஓட்டே போடுவான். இந்த கொள்கை முரணை புரிஞ்சிக்க முடியாதால தான் இன்னைய வரைக்கும் பாஜகவால் தமிழ்நாட்டுக்குள்ளே காலை வைக்க முடியல. நீங்கள் என்னென்னவோ சூழ்ச்சிகளை பண்ணி பார்க்குறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாச்சும் நம்ம வந்துடலான்னு. உங்களால் வர முடியாததுக்கு மிகப்பெரிய காரணமே இந்த கொள்கை முரண்தான். இந்த கொள்கை ஒன்று, சாமியை கும்பிட்டா அவன் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், சாமியை கும்பிடலைன்னா அவன் திமுக திமுக தான் சப்போர்ட் பண்ணணும். இவன் சாமியை கும்பிட்றான் ஆனால் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டானே, இவன் திமுக சப்போர்ட் பண்ணுறானே அப்படின்னா இந்த மண்ணில் பெரியார் நிகழ்த்திய சாதனை, பேரறிஞர் அண்ணா செய்த சாதனை, எங்கள் முத்தமிழறிஞர் வித்தகர் கலைஞர் செய்த சாதனை, இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கின்ற சாதனை என்ன தெரியுமா? அவர்களை சிந்திக்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சிந்திக்கிறார்கள், பகுத்து உணர்கிறார்கள், பகுத்து அறிகிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு அந்த கொள்கை முரணில் ஒரு பிடிப்பு இருக்கிறது. அந்த பிடிப்பு இருப்பதனால்தான் திமுக என்ற இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு நெடு நாட்களாக திமுகவிற்காக உழைக்கிறார்கள். பெரும்பாலான வாய்ச்சவடால் வீரர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறார்கள். நம்ம சீமான் போல இது வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, வெளியே வரவே இல்லை. தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் இது வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடலை, அவருடைய கருத்து என்னன்னு கூட வெளியே சொல்லலை. இப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியில் ஓடோடி உள்ளங்கள் இல்லங்கள் எல்லாவற்றையும் தேடி ஒரு துயரா ஒரு வெள்ள பேரிடரா எல்லா இடங்களுக்கும் துணை முதலமைச்சர் இன்னைக்கு போய் நிற்காத இடமே இல்லை. இன்னைக்கு சீறி வரும் சிறுத்தை போல, ஓங்கி வரும் சிங்கம் போல தன்னுடைய கையில் கிடைத்த எல்லா ஆயுதங்களையும் மக்கள் பணிக்காக பறைசாற்றி எழுந்து நின்று ஓடோடி பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு முத்தான துணை முதலமைச்சரை கொண்டிருக்கிற இயக்கம் திமுக. இந்த திமுக என்பது என்ன தெரியுங்களா? அடித்தளம். ஒரு கிராமத்தினுடைய கடைகோடி தொண்டனும் திமுகவினுடைய கொள்கையை பறைசாற்றி பேசுவான். அவன்தான் திமுகவினுடைய ஆணி வேராக இருந்து எத்தனை தலைமுறை வந்தாலும் இன்றைக்கு திமுக தமிழகத்தில் கோலோச்சி நிற்பதற்கு அடித்தளமான காரணம் மக்கள் பணி, இடைவிடாத மக்கள் பணி. பிஜேபி இல்லை, இன்னும் எத்தனை சங் பரிவார் கூட்டங்கள் வந்தாலும் சாதி அடக்குமுறைகளை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற அந்த இயக்கங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் தோள் கொடுத்து தோழமை கொடுத்து இன்றைக்கு திமுக கழகத்தை இன்றைக்கு வீழ்த்த வேண்டும் என்று கூட்டணி அமைத்தோ தோழமை கைகோர்த்து வந்து நின்றாலும் அவர்களுக்கெல்லாம் சம்மட்டி அடி கொடுத்து சத்தமில்லாமல் உட்கார வைக்கின்ற மாபெரும் புரட்சிகர சிந்தனைகளை கொண்டு இன்றைக்கு ஆட்சியாளர்களை ஆட்சி செய்கின்ற திறத்தோடு, கொள்கை பிடிப்போடு, சகோதரத்துவம், ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பெண்ணிய விடுதலை, சமூகத்தில் எல்லோருக்குமான சம உரிமை என்ற கொள்கை திடத்தோடு இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் களமாடி கொண்டிருக்கிறது.